தேவன் சொல்வதாகினார். தேவன் சொல்வதாகினார். தேவன் சொல்வதாகினார்.
கெட்டிக்காரனுக்கு
உனக்கு தான்
வருவாடாங்க வாடா அந்த தூட்டு திங்கிறதுக்கு கம்மியா.
அப்புறம் பேசு.
தங்கமே நீ வெயிட்டா கரிகமெஞ்சுமா, தங்கமே நீ வெயிட்டா கரிகமெஞ்சுமா.
பார்த்தா பசுமரா படுத்து விட்டா நடுமரா, பார்த்தா பசுமரா படுத்து விட்டா நடுமரா,
அறுவடையா முடிஞ்சு பின்ன அறுக்கலாகுமா? படைப்பு எத்தனையாகுமா? அறுவடையா முடிஞ்சு பின்ன அறுக்கலாகுமா?
ஐயா
பத்து புள்ள பெத்தவன 8 மாசமா, பத்து புள்ள பெத்தவன 8 மாசமா, இந்த பாவி உள்ள.
வணக்கம்.
வணக்கம் வயநாட்டு மகாராஜா.
வணக்கம். நல்லாங்கிறியா?
ஏ ஆகாச, ஏ ஆகாச,
கொண்டு வந்துடுறேன் போ. ஓஹோன்னு கொண்டு வர, அவசரப்படாத.
கற்பமான சபைக்கு
ஏ டிப்புற
இப்படி கொண்டு போறியா?
வந்து உங்களே கேட்க மாட்டேன்.
பேசாம பேசாம இருக்க சொல்லு.
அதான் நீ தெரியும், நீ வேலையை முன்னாடி பசங்க ஒரு 10 பேர் வாங்க.
நான் வேலை செய்திருமா வேலையை? ஒரு ரெண்டு பேர் வாங்கி
நான் பேசாம இருக்க சொல்ல
வேலை பார்த்து
ஏய்,
இந்த வழியிலையும் விட மாட்டாங்க, அந்த வழியிலையும் விட மாட்டாங்க.
ஒண்ணு கூட நீ பாட்டுக்கு வேலையை நடத்தாவா?
கற்பமான சபைக்கு ஒன்றும் தெரியாது. திரும்ப அநேக வணக்கம்.
ஏ ஆகாச,
வந்துடும்.
வா ஆரியானு உங்களுக்கே ஜானகியே வன வைத்தா என்ன?
ஜானகி வர வைத்தாய் அண்ணா
அந்நாளில் கொடு சொன்ன வார்த்தை பெருமாய் மன்னா.
அஞ்சு பாக்கெட்ல அஞ்சு சீடு சிகரெட்டு போயில கீழே எதுவுமே
இருமா மன்னா
வார் வார் மறுவனை துடிக்க பார்த்தவையிலோர்
பயல. ஒன்லி ஒரு குவார்டர்
ஆ கம்மிட்டு கேளு.
ஐநோ.
பேரே அறிவாரான தென்னிலங்கை மாநகரில்.
ஆஹா,
இதுக்கு அர்த்தம் என்னப்பா?
ஆ அனுப்பிச்சு தானே.
எனக்கு தான் தெரியும், நான் சும்மா ஆளு தெரியாதுங்க. ஓய்
வணக்கம்.
சூர்பனை, அதாவது சூர்பனை வார்த்தை கேட்டு ராவணன் சீதா பிராட்டி கொண்டு போய்
இத வாடா கத்தனா அங்க என்ன சொல்றது தவிர நாட்டார் சொல்றாரு பாரு. நீ நடத்து, நீ நடத்து, உன் வேலையை பாரு. எப்படிக்குது? சரிவா, ரவிக்கு ஒரு கோயில் கறிக்கு போடுத்து வா.
சீதையை அசோகவர்தன் கொண்டு போய் வைத்தான் ராவணன்.
சரி, ராவணன் சீதையா கொண்டு போய் யாரும் வைத்தான்.
வைத்த உடனே 60 சேனையோடு ஆஞ்சநேயர் துணை கொண்டு வாராவரி கட்டி சென்று இலங்கையிலே ராவணன் யுத்தம் செய்தார்.
ஆமா, செய்தார்.
10 நாள் சண்டையிலே பழங்காய் போல் 10 சிரமும் 20 சிரமும் அறுத்தார் ராமன்.
10 சிரமம் ராவணன்.
ராமா அப்படி அடுத்த காலத்து அப்ப என்ன சொன்ன தம்பி கிருஷ்ணன்?
ராமா என்ன
வாரேனு மும்முளை வைத்தானே வைத்தா என்ன
ஜானகி வர வைத்தாங்க அண்ணா
அண்ணாளில் கடும் என்று சொன்ன வார்த்தை பெருமான் மன்னா.
பண்ணாம்.
அன்னைக்கு சொன்னேனே, அதான் சீதை வைத்திருக்காரு, இலங்கை அழிஞ்சிடும், கொண்டு போய் விட்டுன்னு சொன்னேன்னு கேட்டியா?
கேட்டியா?
உன் உயிர் போவது வருவதுமா இருக்கு.
இருக்கு.
ஏற்கனவே காலத்தில் சூரியன் சொன்னா வெயிலோன் தெற்கே 6 மாதம் வடக்கே 6 மாதம் போனான்.
வெயிலூர் போனா
இப்போ உன் உயிர் போவது வருவதுமா இருக்கு.
இருக்கு.
இப்ப நேரா இலங்கைக்கு வரான் அப்படின்னு சொன்னாரா கிருஷ்ணர்.
வரா.
அப்ப பார்த்தாரா ராமர், சரி இலங்கைக்கு ஒரு ஆள் தேவையாச்சு, கிருஷ்ணன் பட்டம் கொடுக்கலாம் என்று சாக்கடை சொன்னா பழக்கடை அதிலே காவல் பாதத்தை துவக்கி விட்டு சென்றாராம்.
தேவை என்று சென்றாரா?
அதாவது ராமனுடைய புழக்கடையே தங்கமயமா இருக்கு.
ஆடாடா, சாக்கடை கை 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 சாக்கடையே இம்மா ஒரு தங்கமயமா இருக்குதுன்னா சிம்மாதானம் எப்படி இருக்குமோ?
ஆமா, அவன் ஆண்ட சிம்மாசனம் எப்படி இருக்கும் அப்படி என்று ஆசைப்பட்டாராம்.
ராம.
ஆமா, உடனே கிருஷ்ணன் பட்டம் கொடுத்தாராம்.
ஆமா.
டாய், கிரேதாயுகத்தில் ராமாவதாரம், ரோகிணி
ஆமா.
ஏ மச்சான்,
யுகத்திலே கண்ணன், தன்னுடைய வாழ்வு இருக்க முடியாது.
கண்ணன், மகாலட்சுமி
தன்னுடைய மாலையை தொழில் கண்டேன், தாயான திருமகளை மார்பில் கண்டேன், செங்கழுத்து சந்து சத்திரமும் கண்டேன், பஞ்சமில்லா இருகரங்கள் தழுவ கண்டேன், வாய் மலர்படியார்கள் வழுக கண்டேன், தோலை தூண்டி வெங்கடாச்சலபதி நின்பாதம் கண்டேன்.
கண்டேன், கண்டேன் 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 கண்டேன். ஓ
ஏழுமலைக்கு அதாவது சிவனுக்கு எத்தனை மந்திரம்?
5 6
முருகனுக்கு, பகவானுக்கு
ஏ மச்சான்,
8 மந்திரம்.
எட்டாவது மந்திரத்தை எந்த ஆடவர்களோ பெண்களோ இரவு பகலாது இருப்பார். ஆனால் அவன் உயிரை பிடிக்க வர யம கூட யோசனை பண்ணுமா?
ஆனால் ஆமா ஆமா.
புரியுதா? தாய் பகவானுடைய மாறிருக்க முடியாத மகாலட்சுமி சபைக்கு வந்தனே, நான் யார் என்று வித்தாந்தம்.
மகாலட்சுமி வந்தவர் விவரம் தெரியாது. சீக்கிரமாக
யாரு பேச மாட்டேன்னு சொல்லு.
தெரிந்து கொண்டேன்.
என்ன
பிரம்மதேவ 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 பிரம்மதேவ.
அது மட்டும் தெரியும்.
ஆமா.
தேவலோகம், சத்தியலோகம், கைலாயம், வைகுந்தம், ஆக்கல், படைத்தல், அழித்தல்.
தேவலோகம், சத்தியலோகம், கைலாயம், வைகுண்டம், கோட்கள், அழுத்தல், வழுத்தல்.
நான் தான் பிண்டம் பிடிக்கிறது.
நீதான் புண்டமா? தெரியுது புண்டம் புண்டம்.
ஏண்டா
பாரா பிரம்ம தான் சொல்றேன். பாராமரா பிண்டம்.
பிண்டம் அது யார் பிடிக்க சொன்னது?
நீ எப்படி பிடிப்ப? யார் பிடிக்கிறது?
எங்க அப்பா இருக்காரு, சாட்சாத் எம்பெருமான்.
உங்க அப்பா யாரு? உங்க அம்மா யாரு?
அவர் உந்தி கமலத்திலே உதித்து.
யாரு யாரு பகவானா? திருப்பதியில இருக்கிறவரா?
ஆமா,
கொண்டாட்டா தாலி அர்த்தம்னா அவனை சொன்ன
உந்தி கமலத்திலே தொப்புள் கொடி வழியாக செய்து 4 வேதத்தை கொடுத்து படைக்கும் தொழில்.
கமலத்திலே செய்தி உனக்கு கொடுத்தார்.
ஆமா, அது என்னென்ன?
என்னன்னு நடப்பட தவறான ஊர்வன வரும் முதல் வரை
நடப்பன, தவறுவன, ஊர்வன, செடி கொடி மரம், யானை முதல் எறும்பு வரை பிண்டம் பிடிப்பது வழக்கம். பின்னாலே யார்
அடங்கோத்தா.
மெட்ராஸ் பேசி ரிவர்ஸ்ல வந்து வந்து போவோம்.
பிண்டம் பிடிப்பேன்.
குண்டம் எப்படி பிடிப்ப?
பிண்டம் பின்னால பிடித்து, பின்னாலே பிடித்து எழுதி முன்னால பார்த்து மயிரை மறைப்பது.
பின்னால பிடிக்கிறது நீ, முன்னால பார்ப்பது. ஆஹா, ஏன்னா மண்டில எழுதிருவேன்.
அவனுக்கு என்ன இருக்கும்? ஆமா,
யார் யாருக்கு எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி உயிர் போகணுமோ, யாரு எத்தனை வயசுல இருக்கணுமோ, அது பின்னால எழுதி உள்ள மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்.
5 வயசுல. ஆமா, அவன் மூவர்
அவன் நேர காலம் திசைகள்.
21 தலைமுறையில் என்ன பாவம் உங்கள் செஞ்சாலோ அவன் 5 வயதிலே வேலை முடிஞ்சிடும், 10 வயதிலே அழித்துடுவேன், 20 வயதிலே அழித்து இப்படிதான் எனக்கு உண்டு.
ஆமா ஆமா, உண்டு
தாய் ஒரு காலத்திலே தேவனுக்கு நரை மூப்பு பிடி சாக்காடு அணுகாமல் இருக்க வேண்டும்.
சூத்து மட்டும் உட்கார
வேண்டும்.
அப்படி திருவாகரம் ஒரு பாண்டமாகும், இமையிலிருந்து மத்தாகும், வாத்து சொல்லக்கூடிய பாமாகப்பட்ட கயிறாகும்.
பாண்டமாகும், மத்தாகும், கைராகும், ஒருபுறம் ஒருபுறம் அமிர்த கலந்தாங்க.
தேவர்கள் ஒருபுறம், அசுராக்கள் ஒருபுறம், அமிர்தம் கிடந்தார்கள். அது என்ன தோற்றம்?
என்ன சொற்றம்?
சங்கநிதி, பதுமநிதி, ஐராவதம், வெள்ளையானை, வீரவாள், அதான் கிடையாது, ஸ்ரீதேவி, மூதேவி, மண்டோதரி, லட்சுமி, சரஸ்வதி, தாரை, இத்தனை பெண்கள்லாம் உருப்பணும்.
பதுமநிதி, வெள்ளை யானை, வீரவாள், பண்டுவாதிரி, ஐயோ எப்ப இது பொண்ணுக்கு வேற உருவாச்சு அதுல அமிர்தம் கடையும் போது.
ஆமா ஆமா, அமிர்தம் நடந்த காலத்திலே தாய்
ஏக்கா பேசாத இரு. சரி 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 பேசாதீங்க. வீட்டுல பேச முடியலன்னா இங்க வந்து உட்காந்து எங்க தாக்கா இருக்காதீங்க. ஆட்டம் பார்க்கல என்ன கதை சொல்றாங்க என்ன எதிர்காக்காது. அப்புறம் காலையில பார்த்தா 10 பைசா புண்ணியம் காசை காதை பொண்ணு கதை இங்கதான் பேசுவீங்க. அவ்வா மாலன்றா எப்ப நான் தமிழால சுத்தி வந்துட்டேன்.
அதை விடு. எப்படி தாய் தேவர்களை பார்த்து,
புடிச்சிடுறேன் கொஞ்ச நேரத்துல. இன்னும் கொஞ்ச நேரம் போரு பூரா பேரும் ஒரு புடி பிடிக்கிறதான்.
தேவர்களை பார்த்து சரஸ்வதியை சரஸ்வதியை எனக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள்.
பார்த்து சரஸ்வதி சின்ன சின்ன புள்ள தாசிங்கண்ணா, சின்ன புள்ள சாதி, புள்ள சாதி, சின்ன சின்ன புள்ள சாதி பூரா நாவல உட்கார்றவங்களா.
உள்ளத்தாச்சு.
இன்னும் 15 நாளுக்கு இது 15 நாள் தான் பள்ளிக்கூடம் தகராங்க. அப்பதான் உன் முன்னாடி பள்ளிக்கூடத்து உள்ள நுழைவாங்க.
ஆமா,
அது வரைக்கும் சிரிக்காத சிரிக்காத, கொலை வெறியில இருக்கிற சிரிக்காத சொல்லு.
என் மனைவி அங்க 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 சென்று நாவில குடியிருப்பாள்.
இருப்பா.
கொஞ்சம் ஊமையாக்கிடுவாள்.
ஆஹா,
உனக்கு பரவுற கொள்ளை ஊமையா போடும்.
எனக்கு இன்னுமா எங்க பிறக்க போகுது? எனக்கே பிறந்துருச்சு பொண்ணு பையன்.
என்ன இப்ப பாதியில ஊமை ஆகாதா?
அது எப்படி ஆகும்?
ஏன் ஆகாது? நாங்க மனசு வச்சா மாத்திருவோம்.
ஆவ புண்டம் நீ தானே பிடிச்ச, ஏன புண்டம் சொல்லு.
ஆமா,
உலகத்துல எந்த பிரம
எந்த பிரமா கண்ணடி
எந்த என்ன ஊர்ல பேசுவாங்க, எந்த கம்மியாட்டி பிரமதாவும் பிடிச்சானோ, எந்த எவ்வளவு பிறந்த பிரமதாவும் உன்னை பிடிச்சு போட்டானோ, எத்தனாக்கா அரக்கத்துக்குனே வந்துட்டேன் அப்படின்னு ஊர்ல பேசுறாங்களா? யாரு நிக்கிற?
பிரமா
இவர் தான் இந்த பிரம தான் பிடிக்கிறவரு. இந்த எழுதுன பிரமதாவன் என்னதான் நீ தான் எழுதுன?
எந்த
என்ன கம்மியாட்டி பிரமதாவா என்ன எழுதுனிய? எதுக்குதான் அந்த மாதிரி எழுதுன என்ன?
நீங்களா சீர்காழாக்காத.
என்ன ஒரு பெருமனுஷன் ஆகாத, நான் ஒரு பணக்காரன் ஆகாத, சும்மா கிடந்த துக்கடா பையன் கட்டனா உதவாங்கிற மாதிரி நீ எழுதி அனுப்பணியே. இது உன் மேல தப்பு இல்லை, நீ எழுதுக்குள்ள புத்தி இல்லாத எழுதிக்கிறியா? தலையில ஓட்ட விதி இது,
ஏய்,
தலையில போட்ட விதிடா.
தலையில போட்ட விதி.
அவன் அவன் தாய்
அத கட் பண்றான் பாரு அவன். நான் பூராத்தி தான் பிடிக்கணும், கட் பண்ற வேலை கூடாது.
அவன் அவன் தலையெழுத்து என்னவோ அதான் நடக்கும். கருவில கழித்து விடுவேன்.
கருவியா கழிச்சிருவியா?
ஆமா, 20 வயதுக்கு நான் மனதில்
பேசாத ஏப்பா, பேசாத பேசாத,
ஓ சேடு மாமா, ஒரே கம்மியாரு மாமா.
பேசாத சாமி. உங்க காலில் ஊந்து கும்பிடுறேன், நைட்டு போய் பேசாதீங்க ஐயா. அவ்வா உன் வீட்டுல இருக்க கூட பேசவே மாட்டேன் நீ. அந்த கேள்வி வந்தது இல்லையாங்க?
தாய் நல்லா இருப்ப.
ஓ
ஒரு 20 வயசுல இந்த கரங்கள் போயிடும்.
20 வயசுல இந்த கை போயிடுமா?
ஆமா,
போயிட்டா
7 அப்படிதான்.
எழுதுகிற. அப்புறம் வேற
அதாவது 55 வயசுக்கெல்லாம் இந்த கால் இழுத்துக்கும், லக்கு அடிச்சிடும்.
என்ன குச்சி குச்சா சொல்றாங்களே
நடக்குது சொல்றாரு.
நீ எழுதுறபடி
ஆமா,
பயத்தை காட்டுறாரு.
யார் யாருக்கு எப்படி எப்படி தலையில எழுதுனியோ அத போல சில பேருக்கு கண்ணு போயிடும், சில பேருக்கு வாய் எடுத்துட்டு போடும், சில பேருக்கு கை இல்லாத போடும், சில பேருக்கு கால் இல்லாத போடும், சில பேரு நவுந்துரு கிடப்பான் மாட்டுன்னு.
போயிடும். ஆமா, ஆமா,
அவன் பாவம் புண்ணியம் செஞ்ச பாவம் புண்ணியம். ஏன் இது பூரா கிளம்பி கிளம்பிட்டு?
தலைவரா நீ யாரு போய் தலைவரா?
நீ பாணி.
அவங்க போனா போறான், நீ யாருமே தலைவர்.
சரி, ஏன் தங்கச்சி மட்டும் ஏன் கராந்திர படிச்ச நீ?
எப்படி கரும்பு எப்படி திங்குது?
அது பண்ண ஒரு ஒரு டன்னு கரும்பு கொண்டு வந்து கட்டாசி பாரு, சும்மா கடிச்சு பட்ட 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 ஈக்குமே தவிர ரவ சாறு உள்ள போகாது.
அவன் சார் கூட உள்ள போலாம். காரணம் என்ன?
அது வாய்க்கா வாயா வந்து குட்டியில நம்பிடும்.
ஏன் பண்ண
என்ன பண்ண நீ? எப்படியா படிச்ச நீ? ஏன் இது மாதிரி படிக்கிற நீ? புத்தியில வந்து அட்டாச்சல் வந்து
நீ என்ன பாவத்தை செய்தியோ அதனால தான் உங்க தங்கச்சி அப்படி பிறந்தான்.
வாய் கீழ்ச்சின்னு புரிது ஒழுவது கொட்டில இருக்குது. சிரிக்காத வேச கட்டிருக்கிற அங்க சிரிச்ச தீத்திரவயம் அவனை.
தாய் இருந்தாலும் மனைவி பார்க்க வேண்டும்.
ஓ
சபைக்கு உனக்கு சொல்றேன். ஓடியா
போ போ, கொண்டு வா கொண்டு வா சீக்கிரம்.
ஒரு பேர்த்திடு தல்கவிலோவன புழவாழ்ந்திடு வேலையின் நீளமோ வருவாக்கிய வாழ்விழி மாதர்கள் வளையாலே.
கோங்கிய மாமுகமாகிய தனவாஞ்சியிலே முகமாமையில்
அடடடடா.
பலநாந்திர பொன்னிறமாகிய வடிவே இரு போக்கிய வாழ்குழல் எளியும்
நீரு வேற என்ன?
மயசத்திடும் பாயவதி நீலாங்கனி வாயவர் கூந்தல்கள் எங்கள் பெருமாள். கிராமத்தில் அவதியாக முடியாத 2011 தமிழ்த்தார் சர்வத்தோடு இடமாத்திரம் இருக்கும்படியான சத்தி கிரியா சத்தி ராணா சத்தி அங்காளம்மன் காளி அம்மன் அம்மனுடைய வாழ்த்துக்கும் தமிழ் சூழ்நிக்கப்பட்ட ஏழைய பொதுமக்களுக்கும் நாடகாசாருக்கும் நாடுகளில் வணக்கம்.
ஆமா ஆமாம். வணக்கம்.
அம்மா சக்கரை இருக்கும் அழைத்து வாருங்கள்.
கலைவாணி இன்று கலைவாணி தர்பார்.